வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீனிவாஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தினாலே களிமண்ணில் செஞ்ச பிள்ளையார் தாங்க ரொம்ப ஸ்பெஷல். இந்த களிமண்ணில் செய்ய விநாயகர் அச்சை வச்சு அந்த களிமண்ணை வச்சு செய்கிற பிள்ளையார் இருக்குது பாருங்கள், அதை பார்க்கறது வந்து ஒரு தனி அழகு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம விநாயகர் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த களிமண்ணில் வச்சு செய்கிறாங்க பார்த்தீங்களா அச்சு, அந்த அச்சில் வந்து களிமண் வச்சு செய்கிற ஒரு அழகு இருக்குது பாருங்கள், ஒரு தனி ரசனை அது. அது பார்க்க பார்க்க இன்னும் ஆர்வத்தை தான் அதிகமாக தூண்டும். அந்த களிமண்ணில் செய்கிற பிள்ளையாரை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நேம் வந்து Swasthik Infotech. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் பண்ண பண்ணால் தான் எனக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷனாக இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் பேர் என்னங்க தாத்தா?
என் பேர் சண்முகம்.
சண்முகம்.
எம் சண்முகம். மாணிக்க பிரசாத் அப்பா பேர்.
ம் ம்
என் பேர் சண்முகம். எம் சண்முகம்னு பேர் சொல்லுவாங்க. டீ பூ அவ்வளோதான் நம்ம அட்ரஸ்ஸு.
ம் ம்.